இங்கு எங்களுடைய கௌரவத்துக்குரிய கல்வி அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். அவர் ஒரு கல்விமான். எல்லோரும் அகதிகளாக அலைந்து திரிந்து ஓடி கல்வி இல்லாமல் மெனிக்ஃபார்மில் இருந்த பொழுது அந்த மாணவ சமூகம் பட்ட வேதனை, ஓலவல் எழுதுகின்றவர்கள், ஏலவல் எழுதுகின்றவர்கள் அந்த முகாம்களிலே மெனிக்ஃபார்மிலே பட்ட கஷ்டங்களை அன்று நான் புனர்வாழ்வு அமைச்சராக இருந்த பொழுது நான் பார்த்தேன். கொழும்பு ரோயல் கல்லூரியில் இருந்தும், இந்து கல்லூரியில் இருந்தும், சாகிரா கல்லூரியில் இருந்து, பம்பலப்பிட்டி கல்லூரியில் இருந்தெல்லாம் நல்ல ஆசிரியர்களை கொண்டு வந்து அந்த ஏலவல் மாணவர்களை அந்த பரீட்சைக்கு தோற்றுவதற்காக என்னால் முடிந்த உதவியை அன்று நான் செய்து, இன்று பல இன்ஜினியர்கள், டாக்டர்கள் என்னை காணுகின்ற பொழுது சொல்லுவார்கள், சார் நான் தான் மெனிக்ஃபார்மிலே நீங்கள் அந்த வழங்கிய கிளாஸில் இருந்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் மிக சந்தோஷப்படுகின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் அழகாக சொல்லுகின்றது, மனிதர்களுக்கு உதவுங்கள் என்றுதான் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, பல இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இனத்தை குறித்து மதத்தை குறித்து இஸ்லாம் சொல்லவில்லை. அந்த மார்க்கத்தை அழகாக பின்பற்றுகின்ற ஒருவன் என்ற வகையிலே நாங்கள் அவ்வாறுதான் இந்துக்களா, கிறிஸ்தவர்களா, அல்லது முஸ்லிம்களா, அல்லது தமிழர்களா, அந்த இனமா இந்த குலமா என்று நாங்கள் ஒருபோதும் பார்ப்பதில்லை. எனவே முடிந்தவரை மனிதாபிமானத்தோடும் மனச்சாட்சியோடும் நேர்மையோடும் இறைவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக எங்களால் முடிந்தவரை கடந்த காலங்களிலே எங்களால் முடிந்த நல்ல பணிகளை இந்த வன்னியிலே பொறுப்பாக இருந்த பொழுது இந்த வடக்குக்கு நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போல இன்று வட மாகாண சபை நல்லதொரு நீதிபதி முதலமைச்சராக கிடைக்கப்பெற்றிருக்கிறார். அதே போல ஒரு கல்விமான் கல்வி அமைச்சராக வந்திருக்கிறார். அதே போல டெனிஸ் மன்னாரை சேர்ந்த ஒரு சட்டத்தரணி ஒரு அமைச்சராக வந்திருக்கிறார். இவ்வாறு நல்ல கல்விமான்கள் இன்று இந்த வடமாகாண சபையிலே இந்த கடந்த மாகாண ஆட்சியிலே அமைச்சர்களாக வந்திருப்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம். இனவாதம் மதவாதம் பேசி அல்லது ஒரு காலத்திலே நாங்கள் தமிழ் முஸ்லிம் என்று பிரிந்து அந்த வெளியேற்ற காலத்திலே அன்றைய அந்த சூழலிலே எங்களுக்கு இடையிலே உள்ளங்கள் பிரிந்து எங்களுக்கு இடையிலே பல குறு அதாவது பல வகையான சிந்தனைகள் அந்த காலங்களிலே ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த இந்த சமூகமும் தமிழ் பேசுகின்ற இந்த சமூகம் பிரிந்து நிற்குமாக இருந்தால் இந்த வடகிழக்கிலே வாழ்கின்ற தமிழர்களும் முஸ்லிம்களும் பிரிந்திருப்பார்களாக இருந்தால் இன்னும் முப்பது வருடங்கள் அல்ல நூறு வருடங்கள் போனாலும் எந்த ஒரு தீர்வையும் யாரும் அடைய முடியாது என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். யதார்த்த ரீதியாக கிழக்கிலே ஒரு மூன்றில் ஒரு பகுதி முஸ்லிம்களும் மூன்றிலே ஒரு பகுதி தமிழ் மக்களும் மூன்றிலே ஒரு பகுதி சிங்கள மக்களும் வாழ்கிறார்கள். வடமாகாணத்திலே முஸ்லிம் மக்கள் ஒரு ஐந்து வீதம் மிக குறுகியவர்களாக வாழ்கிறார்கள். எனவே வடக்கும் கிழக்கும் நாங்கள் வாழ்கின்ற இந்த சமூகம் எங்களுக்கென்றொரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று முப்பது வருட போராட்டம், முப்பது வருடத்திலே பட்ட துன்பங்கள், அழிவுகள், இழப்புகள் எங்களுடைய சமூகத்திலே இன்னும் எங்களுக்கு உதாரணமாக தென்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே நாங்கள் இன ரீதியாக சிந்திப்பதை, மத ரீதியாக சிந்திப்பதை, அவ்வாறு நாங்கள் பார்ப்பதை முதலிலே நாங்கள் எங்களுக்கு நாங்கள் இடையிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அந்த வகையிலே நாங்கள் மிக தாழ்மையாக முதலமைச்சரிடத்திலே, கல்வி அமைச்சரிடத்திலே, மாகாண சபையில் இருக்கின்ற எங்களுடைய ஆளுங்கட்சி எதிர்கட்சி உறுப்பினரிடத்திலே, இந்த யாழ் மாவட்ட முஸ்லிம்களிடத்திலே நீங்கள் இரக்கத்தோடு, பாசத்தோடு, அன்போடு இந்த குறுகிய சமூகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன். காரணம், மிகவும் சிறுபான்மையாக இவர்கள் வாழ்கிறார். எங்களால் நிதியை ஒதுக்கீடு செய்ய முடியாத துர்ப்பாக்கிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம். நான் இன்னொரு மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்டவன் என்பதனால் அங்கிருந்து எனக்கு ஒதுக்கின்ற பணத்தை இங்கு ஒதுக்கீடு செய்ய முடியாது. கொட்டில் இல்லை என்று அழுகிறார்கள், சாப்பிட உணவில்லை என்று அழுகிறார்கள், எனவே இருக்க வீடு இல்லை என்று அழுகிறார்கள். அதே போல தமிழ் மக்களும் கஷ்டப்படுகிறார். முல்லைத்தீவிலே, கிளிநொச்சியிலே, யாழ்ப்பாணத்திலே, பலாலியிலே இன்னும் காணிகள் வழங்காமல் தமிழ் மக்களும் துன்பப்படுகிறார்கள். இந்த யுத்தத்திலே மிக அழிவை தமிழ் சமூகம் அடைந்திருக்கின்றது. அவர்களுக்கு என்ன செய்தாலும் இன்னும் போதாது, இன்னும் செய்ய வேண்டும் என்பதிலே நானும் பூரண கருத்து உள்ளவனாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் ஒரு மாவட்டத்திலே வாழ்கின்ற ஒரு சிறுபான்மை சமூகத்தை நாங்கள் நிச்சயமாக கொஞ்சம் கண்ணோட்டமாக பார்க்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே இங்கு இருக்கின்ற எழுநூறு குடும்பங்கள் நான் நினைக்கின்றேன், முப்பத்தி ரெண்டு வீடுகள் கிடைத்திருப்பதாக நான் அறிகிறேன். எனவே இந்த பிரதேச செயலாளர், இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் இவர்களுடைய விடயத்திலே மிக மெத்தன போக்கை கடைபிடித்து வருவதாக பத்திரிகை ஊடாக இந்த மக்கள் பல போராட்டங்களை செய்ததை நாங்கள் காண்கின்றோம். எனவே எல்லோரையும் ஒன்று சேர்த்து தேசிய அரசு, அதே போல மாகாண அரசு எல்லோரும் நாங்கள் கடந்த மைத்ரிபாலவை தெரிவு செய்வதிலே எங்களுக்கிடையில் இருந்த கருத்து வேறுபாடுகளை மறந்து நீண்ட காலமாக வித்தியாசமான அரசியலை தமிழ் கூட்டமைப்போடு நாங்கள் செய்தவர்கள். ஆனால் கடந்த தேர்தலிலே ஒரு தேசிய தலைவனை உண்டாக்குவதற்காக, ஒரு ஆட்சியை மாற்றுவதற்காக, ஒரு சிங்கள, அதாவது ஒரு தலைவர், ரெண்டு தலைவர்களுக்கு இடையிலே ஒரு தலைவரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்துக்களும் கத்தோலிக்கரும் இஸ்லாமியரும் சிறுபான்மையினரான நாங்கள் தொண்ணூறு வீதம் அல்ல, தொண்ணூறு வீதத்துக்கு மேலே நாங்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமைப்பட்டு ஆட்சி மாற்றத்தை கண்டிருக்கிறோம். எனவே நாங்கள் பிரிந்து எங்களுக்கு இடையிலே பிளவுகள் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு முப்பது வருடமாக தமிழ் பேசும் மக்கள் பெற்ற பெற வேண்டும் என்று ஆயிரம் ஏந்தி போராடி இவ்வளவு அழிவுகளையும் சந்தித்து இவ்வளவு துன்பங்களையும் சந்தித்து என்று எதுவுமே பெறாத ஒரு சமூகமாக வடகிழக்கு இணைந்திருந்த மாகாணம் கூட இன்று பிரிந்து இரண்டு மாகாணங்களாக பதிமூன்றாவது திருத்தத்திலே சொல்லப்பட்ட அதிகாரங்கள் கூட இல்லாத மாகாணங்களாக இன்று இருக்கின்ற இந்த தீர்வு எங்களுடைய இரண்டு சமூகமும் இந்த தமிழ் பேசுகின்ற சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய சிறு சிறு வேறுபாடுகளை மறந்து ஒன்றுபட்டு ஒற்றுமையாக உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம். எனவே அந்த வகையிலே இந்த பாடசாலையிலே அழகான இந்த ரெண்டு மாடி கட்டிடம் இது யாரோ ஒருவரால் வந்ததல்ல. இதே போல பத்து கட்டிடத்தை ஆளுநர் இருந்த பொழுது நீண்ட காலமாக அகதிகளாக இருந்து வந்தவர்களுக்காக நாங்கள் கேட்டோம். இங்கு ஒரு கட்டடம், முல்லைத்தீவிலே ஒரு கட்டடம், வவுனியா சாவல்குளத்திலே ஒரு கட்டடம், அதே போல எங்களுடைய வவுனியாவிலே இன்னும் ரெண்டு கட்டடம், அதே போல மன்னாரிலே நாலஞ்சு கட்டடங்கள் என்று பத்து கட்டடங்களை இந்த மாகாண சபை ஆட்சி வருவதற்கு முன்னர் நாங்கள் கேட்டிருந்தோம். அதை மாகாண அமைச்சர் வந்த பிறகு பூரண ஒத்துழைப்பை வழங்கி இந்த கல்வி செயலாளர், அதே போல அதிகாரிகள், பணிப்பாளர்கள் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நேர்மையாக செயல்பட்டு இந்த கட்டிடத்தை பூரணப்படுத்துவதற்கு எங்களுடைய கல்வி அமைச்சர் குருகுல ராசாவுடைய தலைமையிலே அவர்கள் பூரண ஒத்துழைப்பை தந்ததற்காக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல அஸ்கர், அதே போல அதே போல உங்களுடைய ரமேஷ் லோயர், அதே போல என்னுடைய நண்பர் ஜேடிஎம் நியா சுவர்கான் உட்பட இருக்கின்ற பல சகோதரர்கள், சகோதரர் அமீன் உட்பட தையூப் உட்பட பல எல்லோரும் அங்கு வந்து அந்த கல்லை அஸ்மின் அஸ்மின் வந்து கல்லை கல் வைப்பதற்காக வந்தார். எனவே நான் சொன்னேன், என்னுடைய சார்பிலே நீங்கள் அதை செய்யுங்கள் என்று அன்று நான் வேண்டினேன். அன்று இன்று பல சகோதரர்களை அவர்களை காணவில்லை என்று பார்க்கின்ற பொழுது வேதனையாக இருக்கின்றது. எனவே ஒற்றுமையாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். எங்களுடைய ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கின்றது. எனவே பிளவுபட்டு விடாமல், சின்ன சின்ன விடயங்களுக்காக பிளவுபட்டு விடாமல் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல தமிழ் ஆசிரியர்கள் இந்த பாடசாலையிலே படிப்பிக்கிறார். அதிபர் ஒரு நல்ல அதிபராக இருக்கிறார். அதே போல முன்னால் இருந்த அதிபர் யாருமே இல்லாத பொழுது இங்கு வந்து பணியாற்றியவர் முபாரக், அவருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அதே போல இன்று இருக்கின்ற அதிபரோடு சேர்ந்து ஏனைய ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் ஒற்றுமையாக இருந்து முன்னூற்றி எழுபது பிள்ளைகள் இருப்பதாக சொன்னீர்கள். அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள், அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கற்றுக் கொடுங்கள். அவர்களை வருகை குறைவாக இருப்பதாக சொல்கிறார்கள். எனவே தயவு செய்து வராத பிள்ளைகளுடைய பெற்றோரை சந்தித்து ஆசிரியர்கள் அவர்களை அழைத்து அந்த பிள்ளைகளை வர சொல்லுங்கள். எனவே சிறந்த கல்வியை வழங்கி இந்த பாடசாலை எவ்வாறு ஒரு காலத்திலே அவ்வாறு உயர்ந்து நின்றதோ அதே நிலைக்கு வருவதற்கான முயற்சியை செய்யுங்கள். என்னாலான உதவிகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே நாங்கள் செய்வோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. கல்லூரியாக ஒரு காலத்திலே புகழ் பரப்பிய ஒரு பாடசாலை. இந்த யாழ் மாவட்டத்திலிருந்து சென்ற ஏ எம் ஏ அசீஸ் போன்றவர்கள் தான் கொழும்பு ஜாகிரா கல்லூரியை ஒரு அழகான ஒரு பாரிய கல்லூரியாக மாற்றி அமைப்பதிலே, சிறந்த கல்வியை பெற்றுக் கொடுப்பதிலே பங்காற்றிய ஒரு பெருமகன். அதே போல இந்த பாடசாலையுடைய பெருபேறுகளையும் இன்றைய இந்த நிலையையும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் வேதனைப்படுகின்றோம், கவலைப்படுகின்றோம், இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றோம். இந்த கல்லூரி பழைய நிலையைப் போல உயர்ந்து சிறந்து சிறந்த கல்விமான்களை, சிறந்த வைத்தியர்களை, சிறந்த சட்டத்தரணிகளை, சிறந்த பொறியியலாளர்களை, சிறந்த ஆசிரியர்களை இந்த பாடசாலை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எனவே இந்த நாட்டிலே முப்பது வருடமாக சுதந்திரத்திற்கு பிறகு இருந்த காலத்திலே நீண்ட காலம் துன்ப காலமாக, யுத்த காலமாக, அகதி வாழ்வாக, இவ்வாறான பல கஷ்டங்களை அனுபவிக்கின்ற காலங்களாகத்தான் அந்த காலங்கள் இருந்திருக்கிறது. இன்று எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயது. என்னுடைய வயதிலே கூடுதலான காலத்தை அகதி முகாம் அல்லது அகதி வாழ்க்கை அல்லது இவ்வாறான துன்பியல் காலங்களாகத்தான் அதிகமான காலத்தை நாங்கள் செலவழித்திருக்கிறோம். அரசியலுக்கு நாங்கள் விரும்பி வந்தவர்கள் அல்ல, அரசியல்வாதியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களும் அல்ல. அகதி முகாமிலே நமது சமூகம் பட்ட கஷ்டமும் அந்த மக்களுடைய ஒரு அடிமை சங்கையை உடை தெரிந்து கொட்டில்களிலே குடிசைகளிலே அந்த சமூகம் பட்ட அந்த துன்பத்தை பார்த்த பொழுதுதான் இவர்களுக்கு விடிவில்லையா, இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் இந்த துன்பத்தை அனுபவிப்பதற்கு என்பதை உணர்ந்துதான் இந்த சமூகத்திற்காக இந்த சமூகத்துக்கு ஒரு சரியான தலைமைத்துவத்தை வழங்கி இந்த சமூகத்துடைய எதிர்காலத்தை, பிள்ளைகளுடைய கல்வியை, வீடில்லா பிரச்சனையை, இவர்களுடைய பொருளாதார மேம்பாட்டை, இவர்களுடைய அகதி வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியலுக்குள் நாங்கள் தள்ளப்பட்டோம். இன்று அல்லாஹ் இறைவன் எங்களை உயர்த்தி ஒரு சாதாரண இடத்திலிருந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு சிறுபான்மை அரசியல்வாதியை இந்த நாட்டிலே உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உச்சத்துக்கு இறைவன் எங்களை உயர்த்தி இருக்கிறார். சிலர் பொறாமை கொண்டவர்களாக எவ்வாறு எங்களை வீழ்த்தலாம், எங்களை இல்லாமல் ஆக்கலாம், எங்களை இந்த அரசியலில் ஓரம் கட்டலாம் என்று ஒரு சிலர் தங்களுடைய முழு நேரத்தையும் செலவழிக்கின்ற ஒரு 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 சிலரை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் பார்க்கிறோம், இங்கு நீங்கள் படுகின்ற கஷ்டம். இங்கு சொன்னார் சகோதரர் அஸ்மின், முப்பத்தி ரெண்டு குடும்பத்துக்கு மாத்திரம்தான் இந்த யாழ் மாவட்டத்திலே வீடுகள் கிடைத்திருப்பதாக. இந்திய நாட்டின் மன்மோகன் சிங் வந்த பொழுதும், அதன் பிறகு முன்னால் இருந்த அசோக் காந்தாவை நான் சந்தித்த பொழுதும் எனக்கு சொன்னார்கள், ஐம்பதனாயிரம் வீட்டிலே ஆயிரம் வீடுகளை உங்களுடைய இந்த மக்களுக்காக யாழ்ப்பாணத்திலே வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் பாவம் யார் செய்த பிழையோ அல்லது ஏன் இதை திட்டமிட்டு செய்தார்களோ என்று எனக்கு தெரியவில்லை. எனவே அந்த வகையிலே இந்திய அரசு இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த மக்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று இன்று நான் இந்த ஊடகங்கள் ஊடாக இந்திய அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.